இந்தியாவையும் ரஷ்யாவையும் சீனா கிட்ட இழந்து விட்டோம் என்று கதறி அழும் ட்ரம்ப். அமெரிக்க அதிபருக்கு தலைவலியாக மாறிய புதிய கூட்டணி. மீண்டும் ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவேன் என்று வாக்குறுதி கொடுத்த அதிபர் Trump.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
King TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ் சினிமாவில் முக்கியமாக இந்த பழைய காதல் படத்தெல்லாம் வந்து ஒரு டேலாக் வந்து ஹீரோ சொல்லுவார். அதை தன்னோட காதலி வழி இழந்துட்டாலோ இல்லை தன்னோட காதலி வந்து இன்னொருத்தருக்கு வந்து மனைவி ஆகிட்டா இந்த ஒரு டேலாக் வரும். ச்சே, அநியாயமாக நான் அவரை வந்து இழந்துட்டேனே, சரி என் கூட தான் அவரால் இருக்க முடியல, அங்கேயாச்சும் அவர் சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு. ஆனால் இந்த டேலாக்கை நம்ம தமிழ் சினிமாவில் கேள்விப்பட்டிருக்கோம், ஓகே. ஆனால் இதே டேலாக்கை ஒரு அதிபர் சொன்னார் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அதை நம்பி தாங்க ஆகணும். ஆமாங்க, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இந்த டேலாக்கை யூஸ் பண்ணியிருக்காரு. சரி, எதுக்காக இந்த டேலாக் யூஸ் பண்ணாரு? வாங்க பார்ப்போம். கொஞ்ச காலமாகவே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் எல்லா நாடுமே நான் சொல்றதான் கேட்கணும், எல்லா நாட்டுக்கும் நான் தான் கிங்கு அப்படின்னு சொல்லாம பல விஷயங்களை அவர் செஞ்சுட்டு இருக்காரு. இப்படிதான் உக்ரைன் ரஷ்யா போற நான் நிறுத்த போறேன், நோபல் பரிசு நான் வாங்க போறேன்னு சொல்லி ரஷ்யா கிட்ட எவ்வளோ சொல்லி பார்த்தாரு. ஆனா ரஷ்யா கேட்கல. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரி, அப்போ ரஷ்யாவோட ஃபண்டை கட் பண்ணணும்னு சொல்லி எல்லா நாட்டுக்கும் வரியை விதிச்சு விட்டாரு. அதில் முக்கியமாக இந்தியாவுக்கு 50% வரியை விதிச்சாரு. இதுல இந்தியாவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அடி வாங்கிச்சுன்னா சொல்லி ஆகணும் எக்கனாமிக் லெவல்ல. ஜவுளித்துறை, தங்கத்துறை, ஏன் நிறைய அடிப்படை துறைன்னு சொல்லப்படுகின்ற சிறு குறு துறைகளாக வந்து இதனால அதிகம் பாதிக்கப்பட்டுச்சு. சரிப்பா, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கொண்டு வரணும்னு சொல்லி தான் இந்தியா திடீர்னு என்ன பண்ணாங்கன்னா சீனாவோடையும் ரஷ்யாவோடையும் வலுவான நட்பை வந்து ஸ்ட்ராங் பண்ணாங்க. அது எப்படின்னா, சமீபத்தில் நடந்து முடிஞ்ச ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் 7 வருஷம் கழிச்சு சீனாவுக்கு போன மோடி அவர்கள் சீனா அதிபரை சந்திச்சு ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லா ஸ்ட்ராங்காக நட்பை பாண்டிங்கை கம் போட்டு ஓட்டுற அளவுக்கு பேசி வச்சிருக்காரு. அதுல கூட சீனா அதிபர் சொல்லியிருப்பாரு, இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் எதிரிகள் கிடையாது, நம்ம ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருக்கணும், அதை டிராகனும் யானை ஒன்று சேர்ந்துருச்சு அப்படின்னு. அதுல முக்கியமா மோடி அவர்களும் சொல்லியிருப்பாரு, இதுக்கப்புறம் சீனா வந்து நாங்கள் எதிர்நாடா பார்க்க போறது கிடையாது, நாங்கள் ஃப்ரெண்டாவே இருக்கிறோம் அப்படின்னு. இந்த ஒரு விஷயம் தான் உலக அளவில் பேசப்பட்டு இருந்துச்சு. அதுலயும் முக்கியமா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலி இதுதான் மாறிச்சு. ஏன்னா அமெரிக்க அதிபர் வந்து ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ண எப்படின்னா, எந்தெந்த நாடுலாம் எதிரியா இருக்கோ ஒன்னொன்னா ஒன்னொன்னா வேட்டையாடுவார். ஆனா இப்போ திடீர்னு எல்லா எதிர்நாடும் ஒண்ணு சேர்ந்து அமெரிக்காவுக்கே வந்து வேட்டு வைக்க போகுது இந்த ஒரு உச்சி மாநாடு அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. முக்கியமா ரஷ்யா அதிபர் புட்டின் அவர்களும் சரி, சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் இந்திய பிரதமர் மோடி அவர்களும் 3 பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரு புதிய கூட்டணி அமைக்க போறாங்க. அந்த கூட்டணி உலக வணிகத்தையே மாத்த போகுது, ஏன் அமெரிக்காவே கொஞ்சம் ஓரத்தள்ள போகுதுங்க அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. இது வந்து அமெரிக்க அதிபர் காதுக்கு போகாம இருக்குமா? போச்சு. அவர் என்னடா இது, இருக்கிற பிரச்சனை இது வேறையா அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சாரு. அப்பவே வந்து சில பதிவுலாம் வெளியிட்டார். என்னன்னா, இந்தியா வந்து ஒருதலை பட்சமாக வந்து வணிகம் செய்யறாங்க, முக்கியமா ரஷ்யா கிட்ட மட்டும் தான் அங்க கச்சா எண்ணெய் அதிகமா வாங்குவோம், அமெரிக்கா என்ன சொன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஆனா நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்தியா கிட்ட நாங்க வணிகம் பண்றோம் தான், ஆனா இந்தியா தான் அதிகப்படியான பொருட்களை வந்து அமெரிக்கா ஏற்றுமதி செய்து இந்தியா மட்டும் நாங்க சொல்றதை கேட்கலாம், மிகப்பெரிய பாதிப்பு வரப்போகுது பாருங்க அப்படின்னு சில பதிவுலாம் விட்டாரு. இப்ப இதுக்கிடையில அந்த ஷாங்காய் உச்சி மாநாடு முடிஞ்சு பாத்தீங்களா, முடிஞ்ச பிறகு அவரோட சமூக வலைத்தளத்தை ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்னன்னு பார்த்தா, இந்தியாவும் சரி ரஷ்யாவும் சரி அநியாயமா சீனா கிட்ட, எப்படி இருண்ட சீனா கிட்ட போய் மாட்டிக்கிட்டாங்க. ஆனா எப்படி இருந்தாலும் சரி நல்லா இருந்தா சந்தோஷம்பா, மூணு நாடுமும் நல்ல வளங்களை பெற்று செழிப்பா இருந்துச்சுன்னா சந்தோஷம் அப்படின்னு பதிவு போட்டிருக்காரு. இதை பார்த்த பிறகு உலக தலைவர்லாம் அதிபர் இப்படிலாம் பேச மாட்டாரே, இவ்வளவு நல்லவர்லாம் அவர் கிடையாது, வாழ்த்துற மாதிரி வஞ்ச புகழ்ச்சி பண்றாரோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் சொன்னபடிதான் இந்த மூன்று நாடுகளும் ஒன்று சேர்ந்து ஒரு புதிய கூட்டணி அமைச்சிச்சுன்னா அது அமெரிக்காவுக்கு தான் மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும். அது அமெரிக்காவுக்கும் தெரியும். அந்த வைத்திரச்சில தான், அந்த வழியில தான் இவர் இப்படி பேசிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில தான் சரி நம்மளுக்கு நோபல் பரிசு கடிச்சு ஆகணும்னா கண்டிப்பா உக்ரைன் போற நம்ம நிறுத்தி ஆகணும். அதனால நேற்று நடந்த வெள்ளை மாளிகை விழால வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மீண்டும் புட்டின் அவர்களையும் ஜெலன்ஸ்கி அவர்களையும் கூப்பிட்டு வச்சு நாங்க பேச போறோம், கிட்டத்தட்ட பேச்சுவார்த்தையை நடத்தி நாங்க போற முடிவு கொண்டு வரலாம் இருக்கிறோம் அப்படின்னு அவர் பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. ஆனா அது எப்ப நடக்க போகுது, எங்க நடக்க போகுதுன்னு தெரியல. இதுக்கு இடையில தான் ஐரோப்பிய கூட்டமைப்பு அமைப்பின் தலைவரும் ஐரோப்பிய ஆணையத்தின் லீடரும் இவங்க ரெண்டு பேரும் மோடி அவர்களுக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி ரஷ்யா உக்ரைன் போர் போயிட்டு இருக்கு, உங்களுக்கே தெரியும், ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்தணும்னா இந்தியாவோட ஒத்துழைப்பு வேணும் அப்படின்னு அந்த ஃபோன் காலாக சொல்லியிருக்காங்க. இதை பார்த்தோன்னே பா என்னப்பா அங்க நடக்கிற போருக்கு இந்தியா சப்போர்ட் பண்ண நிறுத்தலாம் அப்படின்னு இவங்க சொல்றாங்க, அப்போ உண்மையாவே இந்தியா வந்து வேற லெவல் கண்ட்ரி தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஐரோப்பிய நாடுகளுக்கிடையே ஐரோப்பிய நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் சுமூகமான முறையில் எப்படி வர்த்தகம் பண்ணலாம், எக்கனாமிக் எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படின்னு அந்த பேச்சுவார்த்தைலாம் அதையும் பேசிட்டு இருக்காங்க. ஐரோப்பிய நாட்டு தலைவர்கள்லாம் 2026 நடக்கிற உச்சி மாநாட்டில் கலந்துக்க போறாங்க, அதுல முக்கியமா பெரிய பெரிய தலைவர்கள்லாம் கலந்துக்க போறாங்க அப்படின்னு அந்த ஃபோன் காலாக சொல்லியிருக்காங்க. ஓகே, இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, அதாவது உலக அளவுல வர்த்தகம் நடைபெறணும் அப்படின்னா இந்தியாவோட ஒத்துழைப்பு கண்டிப்பா தேவைப்படுது. அது இந்த ஒரு விஷயம் அதிபர் ட்ரம்ப் அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய தலைவலியை கொடுக்குது அப்படின்னு இதுல இருந்து தெரிய வருது. ஆனா என்ன இருந்தாலும் பொறுத்து தான் நம்ம பார்த்தாகணும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் உலக அரசியல் மாறிக்கிட்டே இருக்கு. நம்ம எதிர்பார்த்தோமா இப்படி ஒரு புதிய கூட்டணி அமைக்கும் அப்படின்னு, ஆனா இப்ப அமைஞ்சிருக்கு. அதனால பொறுத்து இருந்து பார்ப்போம். இது கிங் டிவி, நான் உங்கள் டேவிட் சுரேஷ்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.